Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கதிரும் ராஜியும் எங்கேயோ கிளம்பும் போது, மா நாங்கள் வெளியில் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு கோமதி கிட்ட. அப்போ கோமதி இருந்துட்டு, என்ன இம்பிட்டு காலையில் எங்கே கிளம்பிட்டீங்க, அதான் காலையிலேயே போயிட்டு ப்ராக்டிஸ்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம கதிர் இருந்துட்டு, இல்லைம்மா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போலீஸ் ஆயிருக்கான், அவன்கிட்ட அவன் எக்ஸாமுக்கு வாங்கின புக்ஸ் எல்லாம் இருக்குது, அதை வாங்கிட்டு வரணும், ராஜி வந்தான்னா அதை பார்த்து செக் பண்ணி எது வேணுமோ அதை எடுத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு, உங்களை பார்க்கும்போது என் கண்ணே பற்றும் போல இருக்கு, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மயில் வந்துட்டு, அத்தை நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தனியாவா போகிறேன் அப்படின்னு. இல்லை அவர் ரெடி ஆகிட்டு இருக்காரு, அவர் வந்ததும் அவரை கூப்பிடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணன் வந்து கடைக்கு போகிறதுக்காக கிளம்பி வந்துட்டாரு. அப்போது எங்கடா இவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாரு. ஆ தெரியும் தெரியும், இப்போ தான் சொன்னா மயில் கோயிலுக்கு போகிறீங்களாமே அப்படின்னு. இல்லைம்மா நான் வேலைக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு கோவப்படுறாங்க கோமதி. ஏம்மா திடீர்னு கோவப்படுறீங்க, ஏன் நான் கடைக்கு போகக்கூடாதா வேலைக்கு போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. போகலாம், மயிலு கோ கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டா நீ வந்ததும் கோயிலுக்கு போக போகிறோன்னு சொன்னால் நீ கடைக்கு போகிறேன்னு சொல்கிறியே அப்படின்றாங்க. அப்போது நம்ம மயில் இருந்துட்டு, அத்தை இல்லை விடுங்க பரவாயில்ல, அவருக்கு வேலை இருந்தால் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மயில் ரொம்ப முக்கியமான வேலை, அதான் நாளைக்கு வேணால் கூட்டிகிட்டு போகிறேன் சரியா அப்படின்னு பாய் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. ஆக்சுவலாக அங்கே இருக்கிறவங்க முன்னாடி தான் சாஃப்டாக பேசினாரே தவிர அவருக்கு மயிலு கூட எங்கே போகிறதுக்குமே பிடிக்கலங்கிறதுனால வேணும்னே அவாய்ட் பண்ணிட்டு போறாருங்கிறது தான் உண்மை. இப்போ இப்போ என்னம்மா முகம் வாடி போச்சு, நீ கோயிலுக்கு போனோம் அவ்வளவுதானே, எனக்கு ரொம்ப முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது இன்னைக்கு சமைக்க வேலை, ஸோ நீ வேணா ராஜி மீனா யாரையாவது கூட்டிகிட்டு போ, ராஜி இப்போ தான் கதிர் கூட எங்கேயோ கிளம்பி போனா, மீனா ஆஃபீஸ் போவா, ஒரு நிமிஷம் இரு அப்படின்ட்டு சுகன்யாவை கூப்பிடுறாங்க. இல்லை வேண்டாம் விடுங்க அத்தை, போகாட்டினா பரவாயில்ல, மாமா கூட போகணும்னு ஆசைப்பட்டேன் அவ்வளவுதான் அப்படின்றாங்க. இல்லை இல்லை கோயிலுக்கு போகணும்னு நினச்சா கிளம்பி போயிடணும், போயிட்டு அந்த கடவுளுக்கு திரும்பவும் இந்த வீட்டு சந்தோஷத்தை இந்த குழந்தை மூலமாக கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை கூப்பிடுறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு போயிட்டு பூஜை ரூமை ஓப்பன் பண்ணி அந்த விபூதி எடுத்து இவங்க ரெண்டு பேருக்கும் வச்சு விடுறாங்க. என்னமோ பூஜையே பண்ண மாட்டேன் அப்படின்னு சாமியை திட்டினீங்க அப்படின்றாங்க. அன்னைக்கு ஏதோ கோவத்தில் சொல்லிட்டேன், சாமி கிட்ட போய் கோச்சிக்க முடியுமாமா அப்படின்னு நம்ம கோமதி சுகன்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ ராஜியும் கதிரும் வந்துட்டாங்க. நம்ம மீனா இருந்துட்டு, அத்தை நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படின்னு ரெடி ஆகிட்டு வெளியே வரும்போது அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அரசிக்கிட்ட குமார் ரொம்ப ஓவராக வந்து நடந்துக்கிட்டு இருக்காரு. பேசுறது சும்மா சும்மா பிடிச்சி கீழே தள்ளி விடுறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே, முக்கியமாக கோமதி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கதிரும் ராஜியும் வரும்போதுந்தே அந்த கூத்து அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன்டா எதுவும் கேட்காம வந்த அப்படின்னு கேட்டால், நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணுன, உனக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு நீங்களும் கேட்பீங்க, அப்பாவும் கேட்பாரு, எனக்கு எதுக்கு இந்த வேலை. அவகிட்ட போய் கேட்டால் என் புருஷனும் நானும் விளையாடிக்கிட்டு இருந்தோம், உனக்கு என்னடா அப்படின்னு கேட்பா அப்படின்னு. அப்படி கேட்குறாளாடாவ அப்படின்றாங்க.
ஆமாம்மா உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அதே மாதிரி பாண்டியன் கிட்ட போயிட்டு கடையில் வம்பு இழுத்தாங்க இல்லையா, அந்த விஷயத்தையும் மாமா சொன்னார் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அப்போ இவங்க எங்கேயோ சண்டை போட்டுக்கிட்டோம், நமக்கு என்ன போச்சு, வேணும் அவன் தான் வேணும்னு போனால அனுபவிக்கட்டும், வேற ஏதாவது பெருசாக பிரச்சனை ஆகும்போது நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இவங்க பாட்டுக்கு இருக்காங்க. வம்பு இழுக்கிறதுக்காக தான் அவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அப்போது நம்ம ராஜியும் கதிரும் பேசிக்கிறாங்க. மீனாக்கா வந்து தலைவலிக்குது காஃபி வேணும்னு அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. கோமதி காஃபி போட்டுட்டு இருக்காங்க. அப்போ ராஜி இருந்துட்டு பேசாம நீயும் என்ன வெளியில வண்டி இருக்குல்ல அந்த இடத்துல அடிக்கிறியா அப்படின்றாங்க. அது என்ன வித்தியாசமான ஆசையா இருக்கு அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இல்லை அரசியை அடிக்கும்போது திட்டும்போது அவங்களுக்கு நமக்கு எல்லாருக்கும் கோவம் வருதுல்ல, அது மாதிரி என்ன இந்த வீட்டில் கொடுமைப்படுத்துறாங்க திட்டுறாங்கன்னு தெரிஞ்சா அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்க்கணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் ரொம்ப விபரீத ஆசை அப்படின்றாங்க. அதுக்காகலாம் என்னோட கேரக்டரை நானே அழிச்சுக்க முடியாது, அவங்க தான் புத்தி கிட்ட போய் ஒரு பொண்ணை வச்சு குடும்பத்தை பழிவாங்க முடியும்னு நினச்சி தேவையில்லாததெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா நானும் அதையே பண்ண முடியுமா? நான் ஏன் உன்னை அடிக்கணும், உன் மரியாதையை நான் ஏன் ஸ்பாயில் பண்ணணும், போயும் போயும் அவளை தே அவனை தேடி போனே அப்படின்னு உன்னை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துவாங்க அவங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் ராஜி சைடில் இருக்கிறதையும் யோசிக்கிறாங்க. அதே நேரத்தில் கதிருக்கான ஒரு மரியாதை இருக்குது, அதை வந்து காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அது என்னோட கேரக்டரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ தான் நம்ம ராஜி இருந்துட்டு இல்லை அரசியை வச்சு நம்ம எல்லாரையும் கோவப்படுத்துகிறாங்கல்ல, அந்த மாதிரி என்ன அடிச்சோ இல்லை திட்டியோ சும்மா அந்த மாதிரி ஆக்டிங் பண்ணனா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போமே அப்படின்றாங்க. ஒருவேளை பாசிட்டிவாக இருந்தால் நம்ம நமக்கு வலிக்கிற மாதிரி தானே அவங்களுக்கும் வலிக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அவங்க பொறுமையாக இருக்கலாம்ல. அரசியை நம்ம ஏதாவது பேசணும் திட்டணும் அப்படின்னா ராஜியையும் அவங்க பண்ணுவாங்கன்ற பயம் அவங்களுக்கு வரும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அப்படி சொல்கிறியா, ஜஸ்ட் ஆக்டிங் தானே அப்படின்னு. இல்லை உள்ளுக்குள்ளே ஏதாவது கோவம் இருந்தால் நிஜமாவே கூட அடி, ஒரு பிரச்சனையும் இல்லை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. நான் எதுக்கு உன் மேலே கோவப்பட போகிறேன், சரி வா ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு. இரு இரு அத்தை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி பார்த்தீங்கன்னா காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம மீனாவும் கோமதியும் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவர் வெளியே வராரு. வரவும் ராஜி அப்படின்னு கத்துறாரு. ஏ ராஜி ஏதோ வெளியே போனால் கூப்பிடுறான் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி காது கேட்குதா இல்லையா, வெளியே வாடி அப்படின்னு சொல்லி கத்துறாரு கதிரு. என்ன இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்ட்டு. அத்தை நீங்கள் இங்கே இருங்க, என்ன நடந்தாலும் வெளியே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வெளியே வந்து என்னாச்சு கதிர் அப்படின்றாங்க. என்ன கதிர் பேர் சொல்லி கூப்பிடுற, ஒழுங்கா வாங்க போங்கன்னு பேச தெரியாதா, புருஷன்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உங்கள் வீட்டில் சொல்லி கொடுக்கலையா அப்படின்றாங்க. இன்னும் சத்தமாக பேசுங்க அப்படின்னு ராஜி சைகை பண்ணுறாங்க. அப்போது என்னதான் உங்கள் வீட்டில் வளர்த்தாங்களோ நல்ல விஷயங்கள் எதையுமே சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. ஓங்கி அறிஞ்சனா பார்த்துக்கோ, கொஞ்சம் கூட மரியாதையே தெரியறதில்ல, எல்லாரும் முன்னாடியும் கதிர்னு கூப்பிடுறது அப்படின்லாம் சொல்லிட்டு, அதாவது கதிர்னு கூப்பிட்டது தான் குற்றம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ கதிர் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன் கதிர்னு கூப்பிட்டதுக்கு சண்டை போடுற மாதிரி இங்கே கிரியேட் ஆகுது அப்படின்றாங்க. எனக்கு எப்படி சண்டை போடுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு கதிர். சரி சரி அவங்க வருவாங்க வருவாங்க அப்படின்னு என்னமோ சத்தம் கேட்குது வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முத்துவேலும் சக்திவேலும் வெளியே வராங்க. கூடவே குமாரும் அரசியும் வெளியே வந்துடுறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தா இங்க கதிரும் ராஜியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னு ராஜி சொல்ல, நீ இந்த மாதிரிலாம் கத்துனீங்கன்னா அவ வாயாடி அவ பாத்துக்குவான்னு நினைப்பாங்க, நீ கொஞ்சம் அழுகுற மாதிரி நடிக்கணும் அப்படின்னு கதிர் சைகை பண்றாரு. அதாவது மெதுவா சொல்றாரு.
ஆ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நீங்கள் என்னை அடிக்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் என்னை ஏதாவது ஒன்று சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு போய் உன் வீட்டில் கொடுமைப்படுத்துறாங்களே அது மாதிரி உனக்கும் இது தேவை தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கதிர். ஓகே தானே அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் செம்ம காமெடியாக அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. பட் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு சண்டை போட்டுக்கிறாங்க. ராஜியை கதிர் ஏதோ கொடுமைப்படுத்துறான் அப்படிங்கிற மாதிரி, ஏன் ஏதோ தப்பாக இருக்குடி, இவங்க இப்படி பேசிக்கவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை ஏதோ நடக்குது நம்ம உள்ளே இருந்தே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு ஐயோ அவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, இவங்க விளையாடுறதை நினச்சி விளையாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும், அதாவது நம்ம மீனாவும் கோமதியும் ஓடி வந்து என்னடா பண்ணிட்டு இருக்கா கதிர் அப்படின்னு சொல்லிட்டு, விடுமா போயும் போயும் இவளை போய் நான் கல்யாணம் பண்ண பாரு, தேடி பிடிச்சி எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும், சும்மா எங்கன்னா இருக்கட்டும் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தாலும் கதிர்னு கூப்பிடுறா, காலேஜில் எங்கேயாவது அவளை பிக்கப் பண்ணவோ ட்ராப் பண்ணவோ போனால் கதிர்னு கூப்பிடுறா, என்ன என் என்னோட என்னோட பேர் நீ கூப்பிட்றதுக்கு தான் வச்சிருக்காங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு, டேய் இது ஒரு பிரச்சனையாடா விடேண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சும்மா இருமா, உனக்கு என்ன தெரியும், என் பொண்டாட்டியை நான் திட்டுறேன் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயும் கத்துறாங்க. அங்கே நம்ம முத்துவேலுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம அரசி வந்து என்னாச்சு, ஏன் இவங்க இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க, இதுக்கு முன்னாடியெல்லாம் இவங்க சண்டை போட்டுக்கிட்டதே இல்லையே, அண்ணி எப்பவுமே கதிர்னு தானே கூப்பிடும் அப்படின்னு சொல்லி அரசிக்கு ஒரு பக்கம் டவுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா முத்துவேல் வராரு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ரோட்ல நின்று பொம்பளை புள்ளைய கை நீட்டி அடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கையை நீட்டாமல் எப்படி அடிக்க முடியும் அப்படின்னு கதிர் சொல்றாரு. இங்கே பாரு, மரியாதை இல்லாமல் ஏதாவது பேசிட போறேன் அப்படின்னு. ஆமாம், இதுக்கு முன்னாடி மட்டும் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு கதிர் ஏட்டிக்கு போட்டியா பேச, டேய் அமைதியா இருடா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எல்லாம் உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவேல் அவங்க எல்லாரையும் உள்ள போக சொல்றாங்க. ஏன் நம்மள எல்லாரும் உள்ள போக சொல்றாரு அப்படின்னு சக்திவேலுக்கு அப்பவுமே சந்தேகம் வருது. அப்போ வந்துட்டு என்னாச்சுன்னா ஏன் எல்லாரையும் உள்ளே போக சொல்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது என்னவாவது பிரச்சனையாக இருக்கட்டும், இதை நான் பார்த்துக்கிறேன், நீ மில்லுக்கு சாவி எடுத்துகிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி சக்திவேலையும் குமாரையும் அனு அனுப்பிடுறாங்க. அங்கேருந்து கிளப்பி விட்டுடுறாங்க. இப்போ இவங்க எல்லாரும் தூரத்துலேருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது கோமதி கிட்ட கேட்குறாங்க, என்ன உன் பையன் தேவையில்லாமல் என் பொண்ணை அடித்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கான், நீ உன் இஷ்டத்துக்கு நின்றுட்டு இருக்க, இழுத்து என்னன்னு கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, டே அமைதியாக இரண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மா அவ இவ ஒன்றும் இப்போ அவங்க பொண்ணு கிடையாது, என் பொண்டாட்டி, நம்ம வீட்டு மருமக, நான் என்னன்னாலும் பண்ணுவேன், அவ அவளை அடிக்கிறதுக்கு திட்டுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து கதிர் சைகை பண்ணிடுறாரு, பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆமாம் அவ பேசுவான், அவனோட பொண்டாட்டி, அவன் என்னன்னாலும் பண்ணுவான், நான் எப்படி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அரசியை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கொடுமைப்படுத்தினா உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரை யாரையாச்சும் கொடுமைப்படுத்திட்டு போகட்டும், அதில் எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு கோமதி வந்து கடுப்பாய் அமைதியாக நின்றுடுறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாத விஷயங்கள்ல நான் தலையிட வேண்டான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ அனாவசியமாக என்னோட கோபத்தை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், அப்பா எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கலப்பா, என்னை எப்படியாவது வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க, தினமும் அடிச்சுட்டே இருக்கான், அதுவும் இல்லாமல் அரசியை குமார் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் இங்கே நானும் டோஸ் வாங்கிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் உங்ககிட்ட நான் அப்படி வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம முத்துவேலோட மனசு அப்படியே உருகி போயிடுது. அப்போவே அவ சொன்னா, நம்ம தான் கண்டுக்காம விட்டுட்டோம், குமார் எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணை திட்டிக்கிட்டே இருக்கான், இவன் பார்க்குறான்ல அவன் தங்கச்சி மேலே இருக்கிற பாசத்தில் பொண்டாட்டி மேலே கோவத்தை காமிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் நினச்சிக்கிறாரு.
ஆனாலும் எதுவுமே பேச முடியாமல் மனசு உடஞ்சி போய் அவர் திரும்பி போகிறத பார்த்துட்டு ராஜிக்கு மனசு கேட்குறதில்ல. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி, அத்தை மயிலக்கா வீட்டில் இல்லை தானே அப்படின்றாங்க. வீட்டில் யாரும் இல்லை, ஏண்டி அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா எனக்கும் கதிருக்கும் கல்யாணம் நடந்ததை வச்சு நீங்கள் எங்கள் எல்லார் மேலேயும் கோவமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் எங்கள் கல்யாணம் எப்படி நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு. ஏய் ராஜி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கோமதி கத்துறாங்க. சும்மா இருங்க அத்தை, தேவையில்லாமல் எதுக்கு, என்னால் தானே எல்லார் மேலேயும் இன்னும் பகை அதிகமாச்சு, உங்களால் வந்த பகை என்னால் குறையும்னு நினச்சேன், ஆனால் என்னால் இன்னும் அதிகமாக தான் ஆயிடுச்சு. இப்போ அரசி அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போய் எங்கள் அண்ணன் தேவையில்லாததை பேசுறது பண்ணுறதெல்லாம் இப்போவாவது அப்பாவுக்கு உண்மை தெரியட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு உண்மையும் தெரிய வேண்டாம், நீ போ உள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் போங்க இங்கேருந்து அப்படின்னு அவங்க அண்ணனை விரட்டுறாங்க கோமதி. இல்லை அவ ஏதோ சொல்ல வரா அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லு என்ன சொல்ல வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம ராஜி சொல்கிறாங்க, எங்களோட கல்யாணம் நாங்கள் ரெண்டு பேரும் விருப்பப்பட்டெல்லாம் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த கல்யாணமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால ஃபர்ஸ்ட் நம்ப முடியறதில்ல. என்ன புதுசாக கதை விடுற, நான் ஏதோ உங்க இறங்கி வந்து பேசிட்டேன்னா உனக்குன்னு இல்லை, யாருக்கு இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்திருந்தாலும் நான் கேட்டிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுது உங்களுக்கு என் மேலே பாசம் இல்லை, இருந்தாலும் யாரோ ஒரு பொண்ணை யாரோ ஒரு பையன் அடிக்கிறாங்கிற ஒரு கோவத்தில் தான் வந்து பேசிட்டீங்கன்னு நான் ஒத்துக்கிறேன். அது இல்லை, அது இப்போ பிரச்சனை இல்லை. நான் உங்ககிட்ட சொல்ல வந்த விஷயமே வேற. நானும் கதிரும் காதலிச்சு உங்கள் எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு போய் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கல, நான் லவ் பண்ணது வேற ஒரு பையனை அப்படின்னு. இப்போ இதெல்லாம் சொல்லி ஆகணுமா அப்படின்னு கதிர் கோவப்படுறாரு. இரு கதிர், நான் சொல்லிடுறேன், சொன்னாதான் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அங்கே அரசி கஷ்டப்படக்கூடாதுல்ல, என் மேலே இருக்கிற கோவத்துலையும் என்ன நீங்கள் ஏதோ கடத்தி கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அரசி அங்கே கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் என்னால் தானே, என்னால் தானே இதெல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் மாறணும்னா நான் இவர்கிட்ட உண்மையை சொல்லி தான் ஆகணும். இவர்கிட்ட நான் உண்மையை சொன்னால் மட்டும்தான் அரசிக்கு அங்கே வந்து பாதுகாப்பு அப்படின்னு நம்ம ராஜி சொல்கிறாங்க. எங்கள் கல்யாணம் நடந்ததுக்கான காரணமே நீங்கள் தான், உங்கள் மான மரியாதையை காப்பாற்றணும்னு தான் சொன்னேன்ல. அதுக்கு எப்படி அப்படின்னா, நான் வந்து கால் காதலிச்சது கண்ணன்னு ஒருத்தனை தான். அவன் கூட தான் நான் ஓடி போனேன் வீட்டிலேருந்து. அவன் தான் வீட்டில் இருக்கிற நகைகளெல்லாம் எடுத்து பேக்கில் வைக்க சொன்னான். நானும் வச்சேன், எடுத்துகிட்டு போனோம். ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். ஆனால் இவங்க எல்லாரும் அங்கே இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு. இவங்க வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு கோயிலுக்கு போயிருந்த மாதிரி. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருந்தாங்க பாக்கியலட்சுமின்னு சொல்லிட்டு, அவங்க எல்லாருமே ஒன்றா தான் இருந்தாங்க. அவங்க என்னை எப்படியோ பார்த்துருக்காங்க. நான் கு அவன் கண்ணன் கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்ததை என்னோட பணம் நகைகள்லாம் பிடுங்கிட்டு என்னை அங்கேயே விட்டுட்டு போகிறதா தான் அவனோட பிளானு. அதுக்கும் மேலே என்னை நாசம் பண்ணுறதா அவனுக்குள்ளே ஏதோ திட்டம் இருந்திருக்கு. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படியோ அவங்க தான் என்னை காப்பாற்றினாங்க. அதுக்கப்புறம் அவன் எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்டான் நகையை தூக்கிக்கிட்டு. இப்போது நான் வந்து திரும்பவும் அந்த நிலைமையில வீட்டுக்கு வந்தேன்னா நான் நல்லா தான் இருக்கேன்னா எனக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத யார் என்ன சொன்னாலும் நானே சொன்னாலும் நம்ப மாட்டீங்கல்ல. அதுக்காக தான் கதிர் கூட தான் ஓடி போனா, கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னா அட்லீஸ்ட் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிற வார்த்தை அந்த பேச்சோட போயிடும். இல்லாட்டினா எவனையோ ஒருத்தனை நம்பி போய் வாழ்க்கையை இழந்து பொண்ணு திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு கண்டிப்பாக உங்க எல்லாரையும் அவமானப்படுத்துவாங்க, பேசுவாங்க. இன்னும் எனக்கு எந்த க எனக்கு கல்யாணம் நடக்க வாய்ப்பே இருக்காது, யாரும் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போக மாட்டாங்க, ஒருத்தன் கூட ஓடி போய் திரும்ப வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னா அவள் சுத்தமாக இருப்பான்னு கூட நினைக்க மாட்டாங்கல்ல. அந்த மாதிரியெல்லாம் யோசிச்சு தான் அத்தை வந்து அவங்களே கல்யாணம் பண்ணி வச்சா மாமா ஏதாவது சொல்லுவார், பேசுவார், அதனால பெரிய பெரு பெரிய பூகம்பமே வெடிக்கும் வீட்டில் அப்படிங்கிறதுனால அவங்க ஃப்ரெண்டு பாக்கியலட்சுமி கிட்ட சொல்லி எங்கள் ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம முத்துவேல் வந்து ஃபஸ்ட்டு நான் அவருக்கு முழுசாக நம்பிக்கை வரல. என்ன சொல்கிற நீ, நீ காதலிச்சது கண்ணனையா, இவனை இல்லையா அப்படின்றாங்க. ஆமாப்பா, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்கும்போது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அதிர்ச்சியாக இருக்குது. அதாவது உண்மைதான் அப்படின்னு அவர் நம்பும்போது அவரால் அதை தாங்கிக்க முடியல. அதுக்கப்புறம் என்ன சொல்கிற ராஜி, ஆமாவா கோமதி அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்ணே, எனக்கு வேறு வழி தெரியாமல் தான் அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் கோவப்படுவீங்க, திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் ஒருவேளை ராஜி அப்படியே திரும்பி வந்திருந்தாலும்னா நீங்கள் உயிரோடவே இருந்திருக்க மாட்டீங்கிறதும் எனக்கு தெரியும். எங்கள் மேலே நீங்கள் அதிகமாக கோவப்பட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி ஒரு முடிவை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கண்ணே அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. உடனே நம்ம முத்துவேல் இருந்துட்டு நம்ம கோமதியோட ரெண்டு கையையும் கெட்டியமாக பிடிச்சிக்கிறாங்க. நீ நிஜமாவே எப்போவுமே நான் உன்னை வெறுத்திருக்கேன், எல்லா இடத்துலையுமே உன்னை அவமானப்படுத்திருக்கேன், உன்னையும் உன் புருஷனையும் இந்த ஊரை விட்டு துரத்தணும்னு கூட நான் நினச்சிருக்கேன், எப்போவுமே உங்களை ஒரு மனுஷங்களை கூட மதிச்சதில்லை. ஆனால் என் மான மரியாதை பற்றி என் உயிரை பற்றி நீ இவ்வளோ கவலைப்பட்டிருக்க, என் அண்ணன் இந்த அண்ணன் மேலே உனக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லி கேட்டு நான் உன்னை கொலசாமி மாதிரி பார்க்குறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. என் பொண்ணு வாழ்க்கையை மட்டும் இல்லை, என் உயிரை, என் மானத்தை, என் குடும்பத்தோட ஒட்டுமொத்த கௌரவத்தையும் காப்பாற்றிருக்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்னமோ என் பொண்ணை பழகி கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லி கதிர் மேலே தான் நான் கோவமாக இருந்தேன் அப்படின்னு, உண்மையிலேயே உன் பசங்களை நீ ரொம்ப நல்லா வளர்த்துருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்ருக்காரு. அப்போது இது பாண்டியனுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தெரியாது, உன் அண்ணன் பொண்ணுக்காக என் பையன் வாழ்க்கையை இப்படி ஒரு நான் நரக்குழியில் தள்ளிட்டேன்னு தான் அவர் கேட்பாரு, அதுக்காக தான் இப்போ வரைக்கும் அவர்கிட்ட நான் சொன்னதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொண்ணு இருக்காளே இவ சொல்லிடுவாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிற கோமதி அப்படின்றாங்க. ஆமாம், நான் மீனா கதிர் மூணு பேரும் இந்த விஷயம் தெரியும் எங்கள் மூணு பேருக்குமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு அவர் ரொம்ப ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாரு. உண்மையிலே நீ ரொம்ப கொடுத்து வச்சவ, மகன்கள் மகள் மட்டும் கிடையாது மருமகள்களும் உனக்கு ரொம்ப நல்லபடியாக அமைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப அப்படின்றாங்க. ஆனால் இந்த விஷயம் வேற யாருக்கும் அப்படின்றாங்க. உனக்கே இப்படி இப்போதானே தெரியும், வேற யாருக்கும் தெரியாது, என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே நான் சொல்லலை அப்படின்னும் போது நான் எப்படி வெளியில சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே பெரிய விஷயம் அப்படின்ட்டு. அப்போது ஒருத்தர் எங்கள் வீட்டில் இருக்கிற மற்ற யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கூட கண்டிப்பாக பிரச்சனை வரும், ஏன் பழனிவேலுக்கே தெரியாது அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இது எல்லாமே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்படியே ரொம்ப மனசு உடஞ்சி நொறுங்கி போய் ரெண்டு ஸ்டெப் எடுத்து கிளம்புறாரு. அப்போ திரும்பவும் வந்து கவலைப்படாத கோமதி, என்ன நடந்தாலும் சரி குமார் கூட உன் பொண்ணு சந்தோஷமா வாழ்வாங்க, அவங்க ரெண்டு பேரும் விரும்பி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது மீனா உண்மையை சொல்லிடலாமான்னு யோசிக்கிறாங்க ராஜியும் மீனாவும். ஆனால் வேண்டாம், தேவையில்லாமல் எதுக்கு அத்தை பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாம் பட்சமாக இல்லை இப்போதான் இது இதுதான் சரியான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க மீனா. என்னக்கா சொல்ல போறீங்க, வேண்டாம்க்கா அப்படின்றாங்க. என்னடி சொல்ல போற அப்படின்னு மீனாவை கேட்கும்போது, ஏ மீனா வேண்டாம் சும்மா இரு அப்படின்னு. இல்லத்த உங்களுக்கு கூட இந்த விஷயம் தெரியாது, நான் உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
குமாரும் அரசியும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தானே நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது இல்லவே இல்லை. அரசி அவன் கூட ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ணலை. அவளை மிரட்டி அரசியை வர வச்சிருக்கான் குமார். வர வச்சதும் இல்லாமல் கடத்திட்டு போய் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஒரு இடத்துல கட்டி வச்சிருக்கான். அப்போ கூட்டிகிட்டு வந்து விட்டால் ஒருத்தன் கூட நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு வந்த பொண்ணை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சி இந்த அவமானத்தை நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கணும், கண்டிப்பாக மாமாவும் நீங்களும் ஏதாவது தப்பான முடிவு எடுப்பீங்க அப்படின்லாம் நினச்சி பழிவாங்குற எண்ணத்தோடு தான் இந்த வேலையவே அவன் பார்த்துருக்கான். ஆனால் அரசி புத்திசாலித்தனமாக அவன் கையில் இருந்த தாலி கயிறை அவனுக்கே தெரியாமல் எடுத்து காத்தா கழுத்தில் கட்டிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு அந்த மான மரியாதையை காப்பாற்றி விட்டுட்டா. ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இப்போ அரு ராஜி விஷயத்தில் என்ன நடந்துச்சோ அதே தான் அரசி விஷயத்துல நடந்துச்சு. என்ன ராஜி விஷயத்தில் நம்ம தான் கல்யாணம் பண்ணி வச்சோம் கதிர்க்கும் ராஜிக்கும். ஆனால் அங்கே அவளே தாலியை கட்டிக்கிட்டு அவள் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி இன்னைக்கு அந்த வீட்டில் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. குமார் பண்ணின எல்லா விஷயங்களையும் அவன் வாயாலேயே வெளியே வர வைப்பேன் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட தான் அவ அங்கே இருக்கா அப்படின்னு என்னடி சொல்ற அப்படின்னு பயங்கர அதிர்ச்சி நம்ம கோமதிக்கு. அப்பவே சுகன்யா ஏதோ என்கிட்ட சொல்ல வந்தா, நான் தான் அதை காது கொடுத்து கேட்கல அப்படின்னு. அப்போ சுகன்யாவுக்கும் தெரியுமா இது அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. தெரியும், ஆனா அவங்க எதையுமே தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்கிறதில்ல. அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் நடக்கிறாங்க. குமாருக்கு தூது போறது எல்லா வேலையும் அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த வீட்டில் அரசி கஷ்டப்படுறானா அதுக்கு காரணம் முக்கியமே வந்து முக்கியமான காரணமே சுகன்யா தான் அப்படின்னு மீனா சொல்றாங்க. யாராலையும் இதை ஃபர்ஸ்ட் நம்ப முடியறதில்ல. கதிருக்குமே ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு. அப்பவே எனக்கு தெரியும் அரசி ஏதோ பேசும்போது தடுமாறி தடுமாறி பேசினா ரொம்ப பயந்தா, அவகிட்ட எல்லாமே பொய் தான் இருக்கு, உண்மை இல்லைன்னு நான் நினைச்சேன். அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாளே என்னவா இருக்கும்னு அவனை வேண்டான்னு நினைச்சுவ இப்போ அவன் கையை பிடிச்சி உள்ள போறா கூட்டிட்டு அப்படின்னா என்னால் அன்னைக்கே சந்தேகப்பட்டேன், நம்ப முடியாம தான் இருந்துச்சு. ஆனால் இப்போதான் தெரியுது அதுக்கான காரணம் என்னன்னு அப்படின்றாங்க. இப்போவே நான் போய் என் என் தங்கச்சியை கூட்டிட்டு வந்துடுறேன்னு கதிர் போகவும் ஒரு நிமிஷம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் நடக்காது, என் வீட்டுக்கு சரியான இடத்துக்கு தான் உன் பொண்ணு வந்திருக்கா, என் வீட்டு மருமகளாக தானே அவ இருக்கா, அவள் கண்டிப்பாக ராணி மாதிரி அந்த வீட்டில் வாழ்வா, அதுக்கு நான் பொறுப்பு, குமாரை திருத்த வேண்டியதும் என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே அது அவள் சின்ன பிள்ளை அப்படின்லாம் சொல்லிட்டு, என் பிள்ளைய நீங்கள் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறீங்க, எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை நீ பண்ணியிருக்கிறது, உன் பிள்ளைய நான் நல்லா பார்த்துக்க மாட்டேனா கோமதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அண்ணனை நம்பு அப்படின்றாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கிறது சக்திவேலுக்கு தெரிய வேண்டாம், கண்டிப்பாக அவன் ரொம்ப ஆவேசப்படுவான், போக போக சமயம் பார்த்து அவன்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் யாரும் அவன்கிட்ட காமிச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கண்ணே அப்படின்ட்டு இதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துவேல் அங்கேருந்து கிளம்பி போய் அரசியை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவரோட அவங்களோட தலையை லைட்டாக வருடி விட்டுட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அவர் பாட்டுக்கு ரூமுக்கு போயிடுறாரு. என்ன நடக்குதுங்க, அங்கே போனால் இவ்வளோ நேரம் அங்கே பேசிட்டு இருந்தான், என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பாட்டியுமே.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவையும் ராஜியையும் ஏண்டி அன்னைக்கே என்கிட்ட சொல்லலை, என் பொண்ணை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு, சரியான இடத்துல தான் வந்திருக்கா, உங்கள் பொண்ணை நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் தான் சொல்லிட்டு போறாருல்ல அப்படின்னு ராஜி இருந்துட்டு அப்பாவோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் அங்கே ராஜிக்கு எந்த பிரச்சனையும் வராது, எதுவாக இருந்தாலும் அவள் பார்த்துப்பா, இப்போ சப்போர்ட்டும் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராதத்த அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ என் அண்ணன் என்னை மன்னிச்சிட்டாரு அப்படிங்கிறது. அவர் எங்கே மன்னிச்சாரு அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. அவர் மன்னிச்சிட்டாரு தான், இல்லாட்டினா அவர் என் கையை பிடிச்சி பழைய மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ நீங்கள் ஆளுங்க முன்னாடிலாம் பேசிக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான், பெரிய பிரச்சனை, சக்திவேல் மாமாவே பெரிய பிரச்சனை பண்ணிடுவாரு அப்படின்னு நம்ம கதிர் சொல்றாரு. மீனாவுக்கு வேற ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்கு, அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கும் இவங்க தான் கால் பண்ணாங்க அப்படிங்கிறது. அப்புறம் நம்ம செந்தில் பணத்தை எடுத்துட்டு போய் அவங்க அப்பா கிட்ட கொடுத்து வேலைக்காக கொடுத்து வச்சிருக்கிறது, அதாவது வீட்டு பணத்தை திருடி எடுத்துட்டு போயிருக்கிறது அப்படின்லாம் சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியில தான் இருக்காங்க. இருந்தாலும் இப்போதைக்கு இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கு, அது அப்படியே மெயின்டைன் ஆகணும், யாருக்கும் எதுவும் தெரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. Thank you.